சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொளியில் ஜோதிட ரீதியாக காதல் எப்படி அரும்பி மலர்கிறது, எப்படி அவர்கள் வாழ்க்கையில் ஒருவரை ஒருவர் சந்தித்து கொண்டு காதல் வயப்பட்டு திருமணம் செய்து கொண்டு சந்ததிகளை பெருக்கி உன்னத வாழ்க்கையை உணர்ச்சி பூர்வமாக இதயபூர்வமாக உண்மையாக இந்த உலகத்திற்கு வாழ்ந்து காட்டுகிறார்கள், இது எப்படி நிகழ்கிறது என்பதை ஜோதிட ரீதியாக விளக்க உள்ளேன். ஜோதிடத்தில் 12 ராசிகள் இருக்கிறது. அதில் குறிப்பாக 3 லக்னம் மற்றும் 3 ராசியை சேர்ந்தவர்களுக்கு காதல் இயற்கையாகவே அரும்பி மலர்கிறது. அது என்ன என்ன லக்னம் மற்றும் ராசி என்று பார்ப்போம். 12 ராசிகளில் முதலாவதாக மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கும், அடுத்தபடியாக துலா லக்னம் துலா ராசியினருக்கும், அதற்கு அடுத்தபடியாக கும்ப லக்னம் மற்றும் கும்ப ராசியை பிறந்தவர்களுக்கு காதல் வயப்படுகிறார்கள். இது நிச்சயமாக போன ஜென்மாவின் தொடர்ச்சியாகவே ஜோதிடத்தில் காணப்படுகிறது. இந்த 3 லக்னம் ராசியில் பிறந்தவர்களுக்கு மட்டும் போன ஜென்மா கொடுப்பினை காரணமாக பார்த்தவுடன் இரு ஆன்மாக்களும் காதல் பிறக்கிறது. இரு ஆன்மாக்களுக்கிடையே போன ஜென்ம கொடுப்பினை விட்டக்குறை துட்டக்குறை என்று சாதாரணமாக வழக்கில் கூறும் வழக்கு சொல்லில் உள்ளது போல் இரு ஆன்மாக்கள் இந்த 3 லக்னம் ராசி, மேற்கூறிய மிதுன லக்னம் மிதுன ராசி, துலா லக்னம் துலா ராசி, கும்ப லக்னம் கும்ப ராசியினருக்கு பார்த்தவுடன் காதல் பிறக்கிறது, சுரக்கிறது, ஊற்றெடுத்து பிரவாகமாக ஓடுகிறது என்றால் மிகையாகாது. உண்மையாக நேசிக்கும் இரு இதயங்கள், இரு உயிர்கள், இரு உடல்கள் ஒன்றாகி உயிராகி ஊனோடு உடலோடு கலந்து உறவாகி பல ஜென்மங்களில் தொடர்ச்சியாக இது காணப்படுகிறது என்றால் மிகையாகாது. இந்த மேற்கூறிய 3 லக்னம் 12 ராசிகளில் 3 லக்னம் 3 ராசியினர், குறிப்பாக மிதுன லக்னம் மிதுன ராசியினருக்கும், துலா லக்னம் துலா ராசியினருக்கும், கும்ப லக்னம் கும்ப ராசியினருக்கும் இஜென்மத்தில் இதயபூர்வ அன்புடனும் உறுதியான சத்தியத்துடனும் பாசம் மற்றும் நம்பிக்கை ஒருவருக்கொருவர் விடையே விட்டு கொடுத்தல், உணர்வுகளால் அலங்கரிக்கப்படுவதும் எதிர்காலத்தை நோக்கி இரு உயிர்கள் ஓர் உயிராகி ஒரு மனதாக ஒருமித்த கருத்தோடு புதிய பரிமாண தொடர்புகளின் சங்கமங்களின் வழியாக புதிய அத்தியாயத்தில் தூய எண்ணம் மற்றும் நல்லொழுக்கம், இறை சிந்தனை, பாரம்பரிய சுவடுகள் மாறாமல் கெடாமல் ஒவ்வொரு அடியையும் ஸ்திரத்தன்மையுடன் சீர்தூக்கி பார்த்து உண்மையான உணர்வுகளை உள்ளடக்கி நல்ல நல்ல புரிதல்களுடன் இருவரும் சத்தியமாக வாழ்ந்து காட்டி இரு உறவுகளும் பல உறவுகளுக்கு எடுத்துக்காட்டாக விளங்கியும் உதாரண புருஷர்களாக வாழ்ந்தும் தமக்கும் பிறருக்கும் சமூகத்திற்கும் வாழ்ந்து காட்டியும் நிலைநாட்டியும் வெற்றிகள் பல கண்டும் நிதர்சனத்துடன் விட்டு கொடுத்தும் மகிழ்ச்சியின் சக்திக்கு வித்திட்டும் வாழ்ந்து காட்டி வலம் வருவதே காதல் வாழ்வு, காதலர்களின் இயல்பு, காதலர்களின் கொள்கையாகவே காணப்படுகிறது. எனவே ஜோதிட சாஸ்திரத்தில் கூறியுள்ளபடி 12 ராசிகளில் குறிப்பாக மிதுன லக்னம் மிதுன ராசி, துலா லக்னம் துலா ராசி மற்றும் கும்ப லக்னம் கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ராசி தன்மை காற்றுத்தன்மை கொண்டது. இது விருப்பங்களை கொண்டு வரக்கூடியது. விருப்பங்கள் உணர்ச்சிகளாக மாறி காதல் வயப்படுபவர் இந்த குறிப்பாக இந்த 3 லக்னம் மற்றும் 3 ராசியினரிடையே இது இயல்பாகவே நிகழ்கிறது. இதுவே ஜோதிட ரீதியாக போன ஜன்மாவின் தொடர்ச்சி, விட்ட குறை துட்ட குறை என்று எல்லாம் வழக்காடுதல் சொல் வழியாக நாம் கேட்டும் அனுபவித்தும் கண்டும் வந்து கொண்டிருக்கிறோம். எனவே இந்த காதல் என்பது இறை சக்தி நிரம்பியது. எனவேதான் ஒருவரை ஒருவர் கண்டவுடன் காதல் வயப்படுகிறார்கள். ஜோதிட ரீதியாக காற்று ராசியான இந்த 3 ராசிகள், குறிப்பாக மிதுன லக்னம் மிதுன ராசியில் பிறந்தவர்களும், துலா லக்னம் மற்றும் துலா ராசியில் பிறந்தவர்களும், கும்ப லக்னம் மற்றும் கும்ப ராசியில் பிறந்தவர்களும் தகுந்த வயது, திருமண கால வயது ஒட்டி வரும்பொழுது இயற்கையாகவே காதல் உந்து சக்தியால் இரு மனம் இணைந்து உடல்கள் ஒன்றாகி காதல் களியாட்டங்களில் இன்பம் கண்டு சந்ததிகளை பெற்றெடுத்து உண்மையாகவும் நிச்சயமாகவும் அவர்களுடைய வாழ்க்கையின் வழித்தடங்களை சுவடுகளாக்கி இந்த சமூகத்திற்கு விட்டு செல்கிறார்கள். எனவே மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், ஜோதிடத்தில் காதல் வசப்படுபவர்கள் கிரக ரீதியாகவும் ராசி ரீதியாகவும், லக்னம் என்பது உயிர் சார்ந்ததாகவும் ராசி என்பது ஜோதிடத்தில் உடல் சார்ந்ததாகவும் மனம் சார்ந்ததாகவும் கூறப்படுகிறார்கள். சூரியன் உயிரையும் லக்னத்தையும் தீர்மானிக்கிறது. சந்திரன் நின்ற நட்சத்திரம் ராசியாகவும் உடலாகவும் மனமாகவும் உணர்ச்சிகளின் சங்கமமாகவும் ஜோதிடத்தில் குறிப்பிடுகிறோம். எனவே உடலும் மனமும் சார்ந்து இணைந்து காதல் வயப்படுகிறார்கள் என்றால் மிகையாகாது. ஜோதிடத்தில் கிரகங்களின் தன்மை, ராசிகளின் அமைப்பு, போன ஜென்ம கர்மாவின் தொடர்ச்சியாகவே காதல் பார்க்கப்படுகிறது மற்றும் உணரப்படுகிறது, சுவாசிக்கப்படுகிறது என்றெல்லாம் கூறலாம். எனவே காதலிப்பவர்கள் உண்மையாக நேசித்து இரு இதயம், இரு உயிர், இரு உடல் ஒன்றாகி உயிராகி ஊனாகி உறவாகி பல ஜென்மாக்களில் தொடர்ச்சியாகவே இது காணப்படுகிறது என்றே கூறலாம். எனவே ஒவ்வொரு ஜாதகரும் தங்களுக்கு காதல் வாழ்க்கை உண்டா, காதல் வயப்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டா என்பதை ஜோதிடரிடம் கேட்டும் கிரக அமைப்புகள் காதலுக்கு தகுந்தவையாக உசிதமாக உள்ளதா, எந்த வயதில், தகுதியான வயதில், முதலில் தகுதியான வயதில், தகுதியான நேரத்தில், தகுதியான கிரக திசா புத்திகள் சஞ்சார காலத்திலும் கோச்சாரம் அதற்கு உதவி புரியும் பட்சத்தில் காதல் புரிய வாய்ப்பு உண்டு. எனவே ஜோதிடரை ஜாதகர் அணுகி தெளிவாக கேள்விகள் கேட்டு காதலிக்க முடியுமா, காதலில் வெற்றி காண முடியுமா, காதல் வசப்படுவேனா என்பதெல்லாம் கேள்விகள் கேட்டு ஜோதிடரிடம் தக்க பதிலை பெற்று கொள்ளலாம் என்றே நானும் கருதுகிறேன். காதல் உங்கள் ஜாதகத்தில் இருக்கிறதா என்பதை அறிய நீங்கள் என்னிடமும் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். இதை நன்றாக கேட்டும் தெரிந்தும் தெளிவு பெற்று கேள்விகளை நல்ல விதமாக உண்மையாக கேட்டு தெரிந்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.